அடியார்களே, திருவண்ணாமலை அண்ணாமலையாருக்கு தினமும் அபிஷேகம் நடக்கும் பொழுது புனுகு சாற்றும் முறை உள்ளது. இது எப்படி உருவானது என்பதை பற்றிய தகவலை இரண்டாயிரத்தி பதினைந்தாவது ஆண்டு ஆன்மீக மலரில் வந்த இந்த கருத்தை அடியேன் இப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன். அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பதிவு செய்கின்றேன். புனகன் என்கின்ற அசுரனுக்கு நினைத்த வடிவம் எடுக்கும் ஆற்றல் இருந்தது. ஒரு நாள் புனுகு பூனையாக மாறிய அசுரன் திருவண்ணாமலை கோவில் கருவறையில் சென்றான். பூனையின் உடம்பிலிருந்து வெளிவரும் புனுகு என்னும் நறுமண பொருளை சிதறவிட்டான். இந்த புண்ணிய செயலின் காரணமாக அந்த அசுரனுக்கு ஆற்றல் அதிகரித்தது. ஆணவத்தால் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தினான். இதை தாளாத தேவர்கள் சிவனிடம் சென்று முறையிட்டனர். அவர்களின் துயரை துடைக்க சிவன் விரும்பினார். வாசனை திரவியம் அளித்த புனகனை கொல்ல விரும்பவில்லை. மாறாக சொர்க்க பதவி அளிக்க முடிவெடுத்தார். அதன்படி அசுரனின் முன் தோன்றிய அண்ணாமலையார், புனுகு பூனையாக மாறி தொண்டு செய்த நீ உயிரை விடும் நேரம் வந்துவிட்டது என்கின்றார். இறைவா, அண்ணாமலையாரே, நான் உயிரை விடுவதற்கு அஞ்சவில்லை. ஆனால் அதற்கு முன் என் விருப்பத்தை கேளுங்கள். உனக்கு வாசனை திரவியமாக புனுகு சாத்தும் வழிபாடு எப்பொழுதும் இங்கு நடக்க வேண்டும். அதற்கு தாங்கள் அருள் புரிய வேண்டும் என்று கேட்கின்றார். அதை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் தினமும் புனுகு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று ஆணையிடுகின்றார். இப்படித்தான் தினமும் அண்ணாமலையாருக்கு அபிஷேகம் செய்யும்பொழுது புனுகு சாற்றும் முறை செய்து வருகின்றார்கள் என்ப இந்த தகவலை அடியேன் தெரிந்து கொண்டேன். தாங்களும் தெரிந்து கொண்டு அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருள் பெற்று சிறப்பாக வாழுங்கள். இந்த நல்ல தகவலை அனைவருக்கும் பார்வடி செய்யுங்கள். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையம்மனுக்கு அரோகரா.